அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. கருணை மனம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இந்த உலகத்தில் ரொம்ப சென்சிட்டிவான பர்சன் அப்படின்னாலும் மிதுன ராசி தான். எதையும் ஒரு விஷயத்தை இவங்களை பற்றி தாழ்வாகவோ சின்ன விஷயமாகவோ ஒருத்தவங்க சொல்லிட்டா கூட இவங்களால் அதை தாங்கிக்க முடியாது. அது அவங்கள ரொம்ப நெருடல் படுத்தும். ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. ரொம்ப மைண்ட் அப்செட் ஆகிடுவாங்க, டவுன் ஆகிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் மிதுன ராசியை பாராட்டிக்கிட்டே இருந்தால் மிதுன ராசிக்கு பிடிக்கும். அதே மாதிரி நம்மளை கொஞ்சோண்டு இகழ்ந்து சொல்லிட்டாலோ ஒரு கமெண்ட்டில் நம்மளை போய் தப்பாக வச்சுட்டாலோ புரியாது, பிடிக்காது. இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு பலம் கிடைக்கணும், அவர்களுடைய சோதனை தணியணும், அவர்களுடைய தனிமை மாறணும், இனிமை சேரணும் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது வீடு ரொம்ப முக்கியம். கடகம், அது சந்திரனுடைய வீடு. ராசிநாதனுக்கு ரெண்டாவது வீடு சந்திரனாக இருக்கிறதுனால நீங்கள் என்றைக்குமே அந்த நேரத்தில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய பிளான் போட்டெல்லாம் பண்ண வேண்டாம். அப்படியே ஒரு பிளான் போடுறீங்கன்னா இன்னொருத்தவரை உங்கள் பக்கம் சாய்க்கிறதுக்கு மட்டும் பிளான் போடுங்க. அதுதான் மிதுன ராசி. அவங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகணும்னு பிளான் போடாதீங்க, வேண்டாம். யார் இப்போ நான் இருக்கிறேன், இவரை நம்ம சாட்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாட்சி பண்ணலாம், உங்கள் பக்கம் என்னை இழுத்துடலாம். அதான் மிதுன ராசி. அதை விட்டுட்டு இவர் பக்கம் நம்ம சாஞ்சிரும், இவர் ஒன்றுக்கு சரி வர மாட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறனால அதிகமான ஆசை ஏற்படும். எதுக்குமே பஞ்சமே இருக்காது ஆசைக்கு. ஆனால் அந்த ஆசையெல்லாம் நிறைவேறும். அங்கே தான் ப்ளஸ். ரெண்டாவது வீட்டில் குரு உச்சம் உங்களுக்கு. அப்போ பெரிய மனுஷங்க சப்போர்ட்லாம் கிடைக்கும். திடீர்னு பிரபலமாக இல்லாம், ஊர்லேயே உங்கள் பேர் கொடி கட்டி பறக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும். யாருமே சந்திக்க முடியாத சில நபர்களையெல்லாம் நீங்கள் ஈஸியாக சந்திக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாவது வீடு மிதுன ராசிக்கு சுக்கிரனுடைய வீடு துளாராசி. இப்போ இந்த அஞ்சாவது வீடு துளாராசியாக இருக்கிறதுனால ரொம்ப அன்னோன்யம் அதிகரிக்கும், காதல் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும். மனைவி கருப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அன்பு அதில் இருக்கும். கருப்பு, சிகப்பு, ஜாதி, மதம் இதெல்லாம் பார்க்காம லவ்வுக்குள்ள அதிகமாக போகிறவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அவங்களுக்கு ஒன்றே ஒன்று, அவ என் பக்கத்திலேயே இருக்கணும். பெண்ணாக இருந்து அவர் என் பக்கத்திலேயே இருக்கணும், அவ்வளவுதான். அவர் அழகா, அழகு இல்லையா, பணம் இருக்கா, பணம் இல்லையா, அதெல்லாம் கிடையாது. அவங்க என் பக்கத்தில் இருக்கணும், என் பேச்சை கேட்கணும், என்னோடு இருக்கணும், என் பேச்சை அவங்க கேட்கணும், அவங்க பேச்சை நான் கேட்பேன்.
அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். 5ல் போய் இந்த சுக்கிரனுடைய வீடு இருக்கிறனால லௌகீகம் நல்லா இருக்கும் மிதுன ராசிக்கு. ஆனால் என்ன ஒன்று, அது மாதிரி இல்லறத்தில் உள்ளவர்களை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் அங்கே மிஸ்டேக் பண்ணால் முதல் விவாகரத்தாகிறதும் மிதுன ராசி தான், முதல்ல பிரிஞ்சு போகிறதும் மிதுன ராசி தான். மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 2 தாரம் ஏற்படும் சில இடங்களில். லீகல் அண்ட் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் ஏற்படும். அதிலெல்லாம் கவனமாக கடந்து வர்றது எப்படின்னா அந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் கரெக்டாக போடணும் இல்லறத்தில். ஏன்னா 2வது வீடு கடகம், 5வது வீடு துலாம், ரெண்டுமே மனம் சம்பந்தப்பட்டது. பிடிக்கலன்னா என்ன ஆகுன்னா இன்னொருத்தவங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். வீட்டிலேயே பல பேர் இருக்க மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க, வெளியிலேயே தான் சுற்றுவாங்க, வெளியிலேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். யாராவது ஃப்ரெண்டு வீட்டில், தெரிஞ்சவங்க வீட்டில், நண்பர்கள் வீட்டில், இல்லை வேலை பார்க்குற இடத்துல. அப்போ அங்கே ஒரு சிநேகிதம், அங்கே ஒரு அன்பு, இது மாதிரி ஏதாவது ஒருத்தவங்க நம்ம வீட்டிலேயே இருக்க பிடிக்காது. வீட்டில் இருக்கலாம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க நமக்கு பிடிக்காது. அதனால தான் மிதுன ராசிக்காரர்களை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கணும். 7வது வீடு தனுசு ராசி, குருவுடைய வீடு. மிதுனத்துக்கு டைரக்ட் பார்வை. மிதுனமும் புதனும் பார்த்தீங்கன்னா ராசிக்குரியவனும் 7ஆம் இடத்த புதன் பார்த்தீங்கன்னா குருவை தான் பார்ப்பார். அப்போ என்னென்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வேலையை உங்கள் பேர் பார்த்துப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பார்த்துப்பாங்க எல்லாமே. நீங்கள் நம்பி விட்டுடலாம், ஒப்படைச்சிடலாம். சில விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட விட்டுச்சிடலாம். விருப்பமான விஷயங்கள் நிறைவேறும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது நடக்கும். விருப்பத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். அப்போ முக்கியத்துவம் கொடுக்கணும் உங்களுடைய எதிராளிகளுக்கு. உங்களை நீங்கள் எதிர்க்கக்கூடியவர்கள் மட்டுமில்லை, உங்களுக்கு யார் நெருக்கமாக இருக்காங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். 9வது வீடு பார்த்தீங்கன்னா சனியுடைய வீடு. அப்போ என்னென்னா நம்ம மேலே ஏதாவது ரீமார்க் யாராவது சுமத்த பார்ப்பாங்க. யாராவது நமக்கு ஒரு ரீமார்க்கு சுமத்த பார்ப்பாங்க. நம்மளை யாராவது கமெண்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஏ நான் நல்லது தானேப்பா பண்ணுறேன், நீ நல்லது தான் பண்ணுற, எனக்கு பிடிக்கலையே, நீ நல்லது பண்ணால் எனக்கு பிடிக்காது, நீ நல்ல பேர் எடுத்தால் எனக்கு பிடிக்காது, உனக்கு ஏதாவது ஆபத்து கொடுத்துட்டே இருக்கணும், உன்னை சிரமப்படுத்திகிட்டே இருக்கணும் அப்படின்னு பல பேர் நினைப்பாங்க. உன்னை வருத்தப்படணும், அதுதான் என்னோடய வேலையை, உன்னை பற்றி ஏதாவது பேசுவேன், ஏன் சும்மா என் வாய் இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. பேசிட்டு போட்டோம், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே, அவ்வளோதான். இப்படி இந்த காலகட்டத்தை போயிட்டு இருக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், உங்கள் லைஃப்பில் நிம்மதியை முதல்ல செலக்ட் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய சோதனைகள் தணியணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சோதனைகள் தணியணும்னா சந்திரன் தான் பெரிய பவர். சந்திரன்னா தினசரி வாழ்க்கை. அன்னன்னைக்கு நீங்கள் உங்களுடைய லைஃப்பை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடத்துங்க. ரொம்ப 10 நாள் பிளான்லாம் மிதுன ராசி போடாதீங்க, வேண்டாம். இன்றைக்கி ஜவுளி கடைக்கு போகணுமா, போயிட்டு நல்லா பர்ச்சேசிங் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி நகை கடைக்கு போகணுமா, இன்றைக்கி பர்ச்சேசிங் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி நண்பர்களை பார்க்கணுமா, நண்பர்களை பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா, சாப்பிடுங்க. இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸு அன்னன்னைக்கு நான் நாளைக்கு இந்த புடவை கட்ட போகிறேன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நாளைக்கு கட்ட முடியாது. சோதனையாக அப்படி கட்டுறதா இருந்தாலும் 10 நிமிஷத்தில் கட்டி போடுற மாதிரி இருக்கும். யாருக்காக கட்டணும்னு நினச்சோமோ அவங்களுக்காக கட்ட முடியாது. யாருக்காக அதை வந்து வீடியோவில் காட்டணும்னு நினைக்க வீடியோ காட்ட முடியாது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை நடத்துறதுங்கிறது அந்த நிமிஷத்தில் முடிவு பண்ணிங்க. இது உங்களுடைய பெரிய பலம். ரெண்டாவது பலம், யாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா பேசும் பொழுது நீங்கள் இன்னும் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறத காதில் கொடுக்கறத விட நீங்கள் அவங்க சொல்கிறத கரெக்டான ஒரு தடவை தெரிஞ்சுக்கிங்க. புத்தகம் படிக்கிற பழக்கம் மிதுனராசிக்கு இருந்ததுன்னா, எழுத்து பழக்கம் மிதுனராசிக்கு இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் மூமெண்ட்டில் இருப்பாங்க. பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இல்லறமாக இருக்கட்டும், எனி டைம் ஏதாவது ஒரு பேப்பரு, நோட்டு, ஒரு டைரி, இல்லைன்னா ஒரு பேடு, ஒரு பேனா முடிஞ்சு போச்சு. வயசானவங்க இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், நீங்கள் யாராக இருந்தாலும் மிதுனராசிக்காரவங்க ஒரு பேப்பர் பேனாவோடு இருந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், நான் செல்லில் எல்லாமே நோட்ஸ் எடுத்து வச்சிருவேன். வேண்டாம், அது இல்லை. பேப்பர் பேனா. கவிதை இயற்ற எண்ணங்கள் வரும், மற்றவங்களை கவருவதற்கான திட்டங்கள் போட முடியும், நம்ம லைஃபோடைய மேஜிக்கை புரிஞ்சிக்க முடியும், எதிராளிகளுக்கு எப்படி பதில் சொல்லணுங்கிற ஐடியா கிடைக்கும், சிரிப்பு உங்கள் முகத்தில் ஆட்டோமேட்டிக்காக வரும். யாருமே சொல்லி தராமல் உங்களுக்கே உங்கள் வேல்யூவை அதிகப்படுத்துறதுக்கு ஐடியா வரும். பிரகாசிக்க முடியாத இடங்களெல்லாம் mithunam பிரகாசிக்கும். இதுக்கு ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு பேப்பர் பேனாக இருக்கும். யோசிக்கிறதை எழுதுங்க, யோசிக்கிறத பிளான் பண்ணி வச்சுக்கிங்க, அடுத்த நாள் பிளான் பண்ணிக்கிங்க. இந்த பிளான் பண்ணி வச்சுட்டீங்க பாருங்க, எழுதிட்டீங்கன்னா நடந்துடும். இன்னிலேருந்து ஒரு மேஜிக், எழுதிட்டீங்கன்னா நடந்துடும், எழுதலைன்னா நடக்காது. அதனால் எதையும் எழுதி பழகுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய பக்குவத்தை ஏற்படுத்தும், பெரிய பலத்தை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது புத்தகம் படிக்கிறது, எழுதி பழகிறது. ஒரு விஷயத்தை எழுதிட்டீங்கன்னா அது நடந்துடும். இந்த காலகட்டம் இது உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை செஞ்சிருங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுடாதீங்க.
போகும்போது ஒருத்தரை சந்திக்கணும், போய் சந்திச்சுட்டு வந்துருங்க, அப்புறமா பார்த்துக்கலாம், வேண்டாம். இந்த அப்புறங்கிறதே மிதுனத்துக்கு வேண்டாம். நல்லதோ கெட்டதோ அதோட அன்னைக்கே முடிச்சு விட்டுணும். இப்படி பண்ணும்போது mithunam இன்னும் அதிக கோஆப்ரேஷன் கிடைக்கும். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீமன் நாராயண நாராயணா நாராயணா வாசுதேவா திரிவிக்கிரமான்னு சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் இந்த மிதுனராசிக்காரர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை கமெண்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு பெரிய பலம் ஏற்படும். உங்கள் குலதெய்வம் பேர் என்ன, அவ்வளோதான். அதை எழுதி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் உங்கள் இடத்துக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் தனியும், உங்கள் தனிமை மாறும், இனிமை கூடும், கண்டிப்பாக இனிமை சேரும். உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதி கமெண்ட்டில் அனுப்புங்க, கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மிதுனராசிக்கு பற்பல யோகங்கள் காத்திருக்கிறது. இந்த குலதெய்வ அனுகிரகம் காத்திருக்கிறது, பெருமாளுடைய அனுகிரகம் காத்திருக்கிறது. இந்த காலகட்டம் நான் சொல்கிற இந்த வழிகளை பயன்படுத்தும் போது, பெருமாளை சேவிக்கும் பொழுது, பர் வெட்னஸ்டே புதன்கிழமைக்கு பெருமாள் கோயில் போயிடுங்க. புதன்கிழமைக்கு பெருமாள் கோயில் இருக்கணும், சனிக்கிழமைக்கு பெருமாள் கோயில் இருக்கணும். 2 நாள் வாரத்தில் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிடுங்க, பெரிய பலம் கிடைக்கும். பெருமாளோட ஏதாவது ஒரு விதத்தில் லிங்கில் இருங்க. கண்டிப்பாக மிதுனத்தோட சோதனைகள் தனியப் போகிறது, உங்களுடைய தனிமை மாறப்போகிறது, இனிமை சேரப்போகிறது.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.